திருச்சிற்றம்பலம். வாசி தீதமே காசு நல்கோவி மாசின் நிழலையே ஏசல் இல்லையே. அன்பர் மக்களே, ஆன்மீக பக்தி கொள்களே, நமது bakthi1Today சேனலுடைய நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர் மக்களே, இன்னைக்கு நம்ம ஆன்மீக நேரத்துல ஆன்மீக சிந்தனைகள் என்ன சிந்திக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துக்கு பணமா ஆத்மார்த்தமா அப்படின்னு நம்ம சிந்திக்க போறோம். இந்த கருத்தை நீங்க பட்டிமன்றமே வச்சு கொண்டாடலாம், பேசலாம், கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். இன்னைக்கு நிறைய பேருடைய மனசுல என்ன டார்கெட் பண்ணிருக்காங்கன்னா, பணம் தான் மெயின், பணம் தான் பிரதானம், பணம் தான் முக்கியம், பணம் இல்லைன்னா வாழ முடியாது, நீ வந்து இந்த இது சொல்லியிருந்தா உனக்கு கண்டக்டர் இலவசமா பஸ் டிக்கெட் கொடுத்துருவாரா, இந்த இது கொடுத்தா உனக்கு டோல்கேட்ல ஃப்ரீயா விட்டுருவாங்களா, இந்த மாதிரி ஒரு பணம் சம்பாதிப்பவர்களுடைய மைண்ட்ல இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த விஷயங்கள். அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உண்மையான இறை தொண்டு செய்பவர்களுக்கு இது கொஞ்சம் இடைஞ்சலாக மாறும். அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஆன்மீக சிந்தனை இந்த சேனல் மூலியமா என்ன சிந்திக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணமா ஆத்மார்த்தமா அப்படின்னு நம்ம சிந்திக்க போறோம். இது ஆன்மீக ரீதியாக சிந்திக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும், பணம் தான் குறிக்கோள், பணம் தான் எல்லா விஷயம் பண்ண போதும்னு நினைக்கிறோம். ஆனா அது வந்து சபைக்கு ஏறாது. ஏன்னா வந்து உங்களுக்கு வேணா அதை வச்சுக்கலாம். ஆனா எத்தனையோ பேர் ஆன்மீகத்துல சில பேர் எந்த வித பலனை எதிர்பார்க்காமல் ராஜகோபுர திருப்பணி பண்றாங்க. எந்த வித பலனை எதிர்பார்க்காம அப்படியே ஒரு நல்ல ஒரு திட்டங்களுக்கெல்லாம் பணத்தை அள்ளி கொடுக்குறாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்கெல்லாம் உணர்ந்தவர்கள். அவங்க பணம் வந்து வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் இல்லை, பணத்தை காட்டிய ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் ஆன்மீகம், அதுதான் இறை, அதுதான் வந்து குரு, அதுதான் நிம்மதி, அப்படி அதுதான் ஒரு மன நிறைவு, சந்தோஷம் உணர்ந்தவங்க பணம் தான் பெருசுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க வேணா போய் பாருங்க, எத்தனையோ பேர் இந்த நிமிஷம் முடிக்க ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் ஒரு ஆன்மீகத்துக்காக, கோசாலைக்காக, ஒரு பாடசாலைக்காக, குழந்தைகள் கல்வி அர்ப்பணிக்காக நிறைய பண்டு கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, பணத்தை காட்டிலும் மகிழ்ச்சி, தன் நிறைவு, நிறைவு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா, ஒரு ஆத்மார்த்தமாக எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடிய அந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க உண்மையான நிறைவு. ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை நினைச்சு, உங்களுடைய வறுமையை நினைச்சு, யார் பேச்சு, அதாவது யாரோடைய சொல்லை கேட்டு உங்களுக்கு பணம் தான் பெருசுன்னு நினைக்கலாம். இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டா அவங்க சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு கொரோனா காலத்துல எத்தனையோ பேர்த்துக்கு, ஒரு சில பேர்த்துக்கு நான் சொல்றேன், பணம் கையில இருந்து அவங்க உயிரை காப்பாற்ற முடியல. நீங்க செய்தி நாளிதழ்களா பார்த்திருக்கலாம், தொழில் அதிபர்களா ஒரு சில பேர் சொல்றேன், தயவு செய்து நீங்க தப்பான நோக்கத்துல புரிஞ்சுக்காதீங்க. நான் சொல்லக்கூடிய கருத்தை எல்லாமே சிந்திங்க. கொரோனா காலத்துல ஒரு சில பேருக்கு கொரோனா வரும் பொழுது அவங்ககிட்ட ஒரு பணம் இருந்தது. ஒரு ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குமா, இந்தாங்க 1 லட்சம் 2 லட்சம் நான் கொடுத்து என் உசுரை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இது என்னுடைய அனுபவத்துல அடைய என்ன பகிர்ந்துக்கிறவங்க முன்னாடி பாத்தீங்கன்னா, பணம் தான் முக்கியம், பணம் தான் தேவைன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை, பணம் சம்பாதிச்சிடலாம், ஆனா ஒரு உசுரை சம்பாதிக்க முடியுமானா அது முடியாது. அப்போ ஒரு கொரோனாவுக்கு உண்டான ஒரு சிலிண்டர், அந்த சார்ஜ் சிலிண்டருக்காக வாங்குற தட்டுப்பாடு ஏற்படும் பொழுது அதை நம்ம ஒரு பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணம் இருந்து கூட வாங்க முடியாம எத்தனையோ பேர் சில பேர் இறந்திருக்கிறாங்க. இது ஒரு தகவலுக்காக சொல்லிக்கிறேன். இதை வச்சு நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஏன்னா பணத்தை காட்டிலும் புண்ணியம் நமக்கு தேவைப்படுது, பணத்தை காட்டிலும் மேலே இறைசக்தி இருக்கிறது, பணத்தை காட்டிலும் அன்பு இருக்கிறது. அதை நீங்க கவனிங்க. தயவு செய்து இன்னைக்கு இந்த பொண்ணு கொடுக்கிறவங்க, பொண்ணு எடுக்கிறவங்க, சரிங்களா, தயவு செய்து பணம் இருக்குதா, வசதி இருக்குதா, சரிங்களா, அவங்ககிட்ட இது இருக்கா அது இருக்கான்னு கேட்டு பண்ணாங்க. அவனை 10 பேர் மதிக்கிறாங்களா, அவன் நல்லா இருக்கிறானா, அவனுடைய குடும்பம் ஒழுக்கம் நல்லா இருக்குதா, இதெல்லாம் பாருங்க. அந்த காலத்துல அப்படிதான் பார்ப்பாங்க. அதனால அன்பர் மக்களே, பணமா ஆத்மார்த்தமா கேட்டீங்கன்னா அடியேன் சொல்லக்கூடிய விஷயம், ஆத்மார்த்தமா இந்த ஒரு பணி செய்யுங்க. ஏதாச்சும் நீங்க செய்யக்கூடிய ஒரு தொழில் இருந்து ஒரு அரிசி மண்டி வச்சிருந்தீங்களா, தர்ம காரியத்துக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இந்த ஆத்மார்த்தம் எப்படி தெரியுமா வேலை செய்யும் பொழுது, இந்த ஆத்மார்த்தமா எந்த வித பலனை எதிர்பார்க்காம நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அது உங்களுடைய குழந்தை குட்டிகளுக்கு, பேரம்பேத்திகளுக்கு வரும். சில பேர் விதாண்டமா பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வச்சு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. இப்பயும் சொல்றேன், தக்க சமயத்துல அதை உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா அனுபவித்தவருடைய வாழ்க்கையில நான் அடியேன் பார்த்திருக்கேன், அடியேனுடைய விஷயத்துல நடந்திருக்கு. அப்போ பணத்தை காட்டிலும் தயவு செய்து பணம் தான் பிரதானம் நினைக்காதீங்க. நம்முடைய நட்பு சொல்லுவாங்க, என் நட்பு எத்தனை பணம் கொடுத்தாலும் கிடைக்காத அந்த நட்பு தாங்க எனக்கு முக்கியம் சொல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, நமக்கு பணத்தை காட்டிலும் ஒரு ஆத்மார்த்தமா செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம் அது இறுதியில் ஜெயித்து விடலாம். சில பேருக்கு உடனே ஜெயிச்சிடலாம். அந்த மக்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து பணம் தான் பெரியது, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நிறைய தானங்கள், நிறைய புண்ணியங்கள் செய்யுங்க. உங்களுடைய கர்மா வந்து விலகும், போகும். அதனால அன்பு மக்களே, ஆத்மார்த்தமா எந்த ஒரு பணி செய்து உங்களுடைய புண்ணியத்தை பெருக்குங்கள் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி.